Hi friends, வணக்கம். Welcome back to Srinivasam Samayal. இன்னைக்கு வீடியோல பாரம்பரியமான அடை தோசை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த அடை தோசை நல்ல சத்தான ஆரோக்கியமான ஒரு டிஃபன் வெரைட்டி. இதுல வந்து நம்ம நாலு விதமான பருப்பு வகைகளை வந்து சேர்க்கிறோம். அவ்வளவு ஆரோக்கியமா இருக்கும், அவ்வளவு டேஸ்டாவும் இருக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோல பாரம்பரியமிக்க அடை தோசை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த அடைக்கு வந்து ஒன்னு சாப்பிட்டாலே போதும், நல்ல வயிறு வந்து ஃபில்லிங்கா இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன்ல ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. முக்கால் கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவேவும் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ அடை இன்னமும் நல்லா கிறிஸ்பா இருக்கிறதுக்கு முக்கால் கப் அளவுக்கு இட்லி அரிசி நம்ம சேர்த்துக்கிடணும். இட்லி அரிசி சேர்க்கறதுனால அடை வந்து நல்லா ஒட்டாம நல்லா எலும்பி வரும், நல்லாவும் கிறிஸ்பாவும் இருக்கும். இப்போ இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடணும். இப்போ இது நம்ம நல்லா கழுவியாச்சு. இப்போ பாருங்க, இதை நம்ம நல்லா ஊற வச்சிருக்கிறோம். இது வந்து கரெக்டா ரெண்டு மணி நேரம் வந்து ஊறணும். ரெண்டு மணி நேரத்துக்கு கம்மியா வந்து எடுத்துடாதீங்க. ரெண்டு மணி நேரம் கண்டிப்பா ஊறணும். ரெண்டு மணி நேரம் கழிச்சு நம்ம மாவு அரைக்கலாம். இப்ப பாருங்க, ரெண்டு மணி நேரம் ஆயிருச்சு. நம்ம சேர்த்த பருப்பு வகைகள் எல்லாமே வந்து நல்லா வந்து ஊறிடுச்சு. பாருங்க, நல்லா மலர்ந்து நல்லா ஊறிடுச்சு. இப்ப இதை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அரைக்க போறோம். இன்னைக்கு நான் வந்து மிக்சியில தான் அரைக்க போறேன். மிக்சியில இப்ப இது எல்லாமே சேர்த்தாச்சு. அடை தோசை கூட வந்து இன்னமும் சில பொருட்களை நம்ம சேர்க்கணும் பொதுவா. அது சேர்க்கறதுனால வந்து தோசை வந்து ரொம்ப மணமாவும் ரொம்ப சுவையாவும் இருக்கும். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்ப இது கூடவேவும் ஒரு எட்டு போல பெரிய பூண்டு சேர்த்துக்கோங்க. பருப்பு சேர்த்திருக்கிறதுனால நம்ம பூண்டு கண்டிப்பா சேர்க்கணும். ஒரு பதினஞ்சு போல காய்ஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. இது வந்து நீங்க கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்ப வந்து மிளகாய் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது, வத்தல் தான் பயன்படுத்தணும். அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்ப இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில வந்து நம்ம அரைச்சிக்கிடணும். அதாவது நல்லா வந்து மெதுவா அரைச்சிக்கோங்க. அப்பதான் வந்து தோசை வந்து நல்லா எலும்பி வரும். இப்ப வந்து இது கட்டியா இருக்குது. நம்ம இப்படியே வந்து நம்ம அடை ஊத்த முடியாது. அதனால இதை வேற ஒரு பாத்திரத்துல வந்து நம்ம மாத்திரலாம். மாத்திட்டு நம்ம இன்னமும் அது கூட வந்து சில பொருட்கள் எல்லாம் வந்து சேர்க்கணும். இப்ப பாருங்க, நான் வேற பேன்ல ஒண்ணு மாத்தி வச்சுட்டேன். அது கூட இப்போ ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதா வெட்டி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்க்கறதுனால அடை வந்து ரொம்ப மணமா இருக்கும். கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பிடி அளவுக்கு வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்க்கறதுனால அடை வந்து சுடுறப்ப நல்லா வாசனையா இருக்கும். இதை வந்து நல்லா இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்ப இது கட்டியா இருக்குது. நம்ம இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம தோசை மாவு விட கொஞ்சம் கட்டியா இருக்கிற மாதிரி பாத்துக்கிடணும். நம்ம அந்த கன்சிஸ்டன்சியை வந்து நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க தண்ணி சேர்த்து. அதே மாதிரி இந்த சமயத்துல வந்து நீங்க உப்பு சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு வந்து கரெக்டா இருக்குது. இந்த மாதிரி பதத்துக்கு வந்து நல்லா மாவை வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம உளுந்து சேர்த்ததுனால வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும் அடை. அரிசி சேர்த்ததுனால நல்லா எலும்பி வரும், அடை வந்து பிஞ்சு போகாது. அதனாலதான் உளுந்தும் அரிசியும் வந்து கண்டிப்பா சேர்க்கணும். இப்ப இந்த பதத்துக்கு வந்து நீங்க மாவு கரைச்சி வச்சுக்கோங்க. வாங்க அடை சுட்டுறலாம். இப்ப ஒரு தோசைக்கல்லை வந்து நல்லா சூடு பண்ணிட்டு ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிட்டு எண்ணெய் தடவிக்கோங்க. ஒரு கரண்டி எடுத்து இந்த மாதிரி நல்லா குண்டா வந்து அப்படியே ஊத்திக்கோங்க. பொதுவா அடை தோசை வந்து மொந்தமா தான் ஊத்தணும், ரொம்ப ரோஸ்ட் மாதிரி ஊற்றக்கூடாது. இப்படி ஊத்துனாதான் வந்து சாஃப்டா நல்லா இருக்கும். சுத்தி நல்லா வந்து எண்ணெய், நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ ஊட்டிக்கோ ஊத்திக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி ஒரு மூடியினால மூடி வச்சிருங்க. அப்பதான் மேல்புறம் நல்லா வந்து வேகும். ஏன்னா அடை தோசை வேகிறதுக்கு வந்து டைம் ஆகும். ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்ல வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, நல்லா வந்து அடியில நல்லா வெந்துருச்சு. பொன்னிறமா ஆனதுக்கு அப்புறமா நீங்க அதை அப்படியே திருப்பி போட்டுருங்க. இந்த மாதிரி பதத்துல வந்து அடை தோசை வந்து வெந்திருக்கணும். பாருங்க, நல்லா ப்ரௌனா இருக்கணும். இது வேகிறதுக்கு டைம் ஆகும். அதனால ஸ்டவ்வை வந்து நல்லா கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி one or two table spoons வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்பதான் நல்லா இருக்கும். இப்படி இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா வந்து சுட்டதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துடலாம். அதே மாதிரி இன்னொரு ஒரு தோசையை நான் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி பதத்துல வந்து நீங்க ஊத்துங்க. அப்பதான் வந்து எலும்புறதுக்கும் ஈஸியா இருக்கும், சாப்பிடவும் நல்லா இருக்கும். இப்போ லேசா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மூடி வச்சுட்டு இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சூப்பரா ரெடி பண்ணிட்டோம் பாரம்பரியமான அடை. இப்போ இந்த அடை வந்து இதுல இன்னி சில காய்கறிகள்லாம் சில பேர் சேர்க்குறாங்க. நான் இன்னைக்கு வந்து வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டா வந்து இருக்கு. நம்ம பொதுவாக அடைக்கு வந்து காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வந்து அவியல், அடை அவியல் அவியல் பண்ணி சாப்பிட்றாங்க. ஏன்னா காய்கறிகள் வந்து கூட அதிகமாக சேரணும் அப்படிங்கிறதுனால. இல்லாட்டி ஜீனி நெய், இதுதான் வந்து தோசைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபிளான ஒரு காம்பினேஷன். அதனாலதான் நம்ம சின்ன பிள்ளையில ஒரு ரைம் கூட படிச்சிருக்கிறோம், தோசையம்மா தோசையில கூட ஜீனி நெய்யும் தொட்டு சுட சுட தின்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூட வரும். இந்த மாதிரி வந்து எஸ்பெஷலி எங்க வீட்டுல நான் அடை செஞ்சோன்னா ஜீனி நெய் இதை வச்சுதான் நாங்க சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். ஏன் இது கொடுக்குறாங்க, இது வச்சு நம்ம பாரம்பரியமா சாப்பிட்டுருக்காங்க அப்படின்னா, அடை வந்து ரொம்ப கொஞ்சம் ஹெவியான ஒரு உணவு. அது கூட டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுனால சர்க்கரையையும் நெய்யையும் சேர்த்திருக்கிறாங்க நம்முடைய முன்னோர்கள். இல்லாட்டி காய்கறிகள்ல காய்கறிகள் எல்லாம் வச்சு செய்யக்கூடிய அவியல். ஸோ அடை பண்றப்ப இந்த ரெண்டு காம்பினேஷன்ல ஏதாவது ஒரு காம்பினேஷன் நீங்க வச்சு சாப்பிடுங்க. ஒண்ணு அவியல் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி ஜீனி நெய்யும் இதை வச்சு சாப்பிடுங்க. வயிறுக்கு வந்து ஒண்ணுமே செய்யாது. ஸோ நம்ம இப்ப நல்லா நம்ம டேஸ்டா மணமான அடை ரெடி பண்ணிட்டோம். அது கூட சூடா தொட்டு சாப்பிட்றதுக்கு ஜீனியும் நெய்யும் ரொம்ப அட்டகாசமா இருந்துச்சு. இந்த நெய் வந்து நான் வீட்டுல உருக்குன நெய் அவ்வளவு மணமா இருந்துச்சு. கண்டிப்பா இந்த ரெசிபியை நீங்க ட்ரை பண்ணுங்க, எல்லாரு கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஸ்ரீனிவாசம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினம்தோறும் தினந்தோறும் திருமண விருந்து உங்கள் ஸ்ரீனிவாசம் சமையலில். Thank you.